அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். பேசுங்க.
இப்ப எல்லாம் சொன்ன கேட்ட பார்த்த வரையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம ஜெயிச்சிட்டோம் தான், நம்ம தோக்கலாம் இல்ல.
ஆ பேசுங்க.
நம்ம கூட இருந்தவங்களே நமக்கு சரியில்லைன்னு தான் அர்த்தம்.
ஆமா. ஆ
அதுதான் உண்மை. கூட இருக்கிறவங்க தான் நமக்கு ஒருத்தவங்களுடைய ஒருத்தவங்க ஒத்துழைப்பு இல்லாத போய் அதான் உண்மை.
ஆ ஆ ஆ
அனுசரணை இருந்திருந்தா நம்ம எப்பவே முன்னேறி இருப்போம்.
ஆ
நமக்குள்ளே ஈகோ இருக்கிறதுனால தான் நம்ம இன்னமும் முன்னேற முன்னேறிட்டோம். ஆனா நம்மளை தடுக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
ஆ சரி.
ஒரு அனுசரணை இருக்கு நமக்குள்ளே. நம்ம நானா நீயான்ற ஒரு போட்டி இல்லாத இருந்தா, நீ இப்ப இரு, நான் அடுத்தது இருக்கிறேன்னு ஒரு எண்ணம் இருக்கணும்.
ஆ
அந்த ஒரு எண்ணங்கள் இல்ல, அதான் மெயின்.
ஆ
அந்த எண்ணங்கள் இருந்தாலே நாம இந்த இந்த வாட்டி நீ இருந்தனா பரவாயில்ல, அடுத்த வாட்டி நான் இருக்கிறேன்னு ஒரு அனுசரணை இருக்கணும்.
ஆ
ஒரு எண்ணங்கள் இல்லாதனால தான் நம்ம இன்னும் நம்மள மதிப்பு இல்லாத போற மாதிரி இருக்கு. அதே மாதிரி நம்மள வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் இன்னும் நிறைய இளைஞர்கள் இருக்காங்க கிராமத்துலலாம், தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆ
அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆ நீங்க நம்ம பண்றோம்லப்பா, நீ அவங்களையெல்லாம் கொண்டு வாங்க, நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்போம்.
ஆஹ்
அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு கொண்டு வாங்க, நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்போம்.
ஒரு
இப்ப அவங்க செய்யல இவங்க செய்யலங்கிறத விட நம்ம இறங்கி கையில் எடுத்து அதை நம்ம செய்வோம்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, பண்ணிடலாண்ணா.
ரைட்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நாங்க வேலூர் மாவட்டம்.
ஆ
ஆ சார், இப்போ வந்து அதான் இப்போ என்னன்னா ஊதி வந்து கிடையாதுன்றாங்க இல்ல, தமிழ்நாடு ஊதி வந்து மோடி வந்து வேணான்னு சொல்றாரு.
ஆ ஆ
அதுக்கு இப்போ ஏன் இந்த அந்த மாதிரி பண்றாங்க? இப்ப தமிழ்நாடு வந்து தானே எல்லாம் ஃபர்ஸ்ட் இது பண்ணின்னு இருந்தாங்க. எதுக்கு தமிழ்நாடு எல்லாம் வேணான்றாருன்னு தெரியல.
ஆ
அவங்க இப்போ வந்து இப்போ நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சீட் அதிகமா கொடுக்கணுமா, அதிமுக கம்மியா கொடுங்க.
ஆ ஆ ஆ
இப்ப கூட்டணி எல்லாம் வேணாம், நம்மளே தனித்து நிக்க முடியும்ல.
அதுதான் அண்ணன் பாஜக கூட்டணி நமக்கு வேண்டாம், நம்மளே தனிச்சு நிப்போம். இதுதான் ஒவ்வொரு அதிமுக காரங்களும் நினைக்கிறது. ஏன்னா மோடிக்கு கடுமையான எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டுல இருக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு கடுமையான எதிர்ப்பலை இருக்கு. அதனால பாரதிய ஜனதா கட்சியை கலட்டி விட்டுட்டு
பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு பொன் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு சார், இப்ப எல்லாம் எங்களுக்கு வந்து அதிக சீட்டு கொடுக்கணும், அதிமுகவுக்கு கம்மியா கொடுங்க அப்படின்றாங்க.
ஆஹ் ஆஹ் சரி, இல்ல அவங்க அவங்க தமிழ்நாடு பூரா நீங்களே நில்லுங்கன்னு சொல்லி விட்டுட்டு நம்ம அதிமுக தனியா நின்னுக்கலாமே.
அது எப்படி? அதான் அதுதான் நம்ம தனித்து நின்னா இந்த வாட்டி கொஞ்சம் நல்ல ஒரு என்ன அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் அடிக்கலாம்.
ஆமா, கட்சியை பலப்படுத்தலாம், அந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்தி பழைய கட்சிக்காரங்களை உற்சாகப்படுத்தி கொண்டு வந்தாலே போதும். கட்சி வலிமையா இருக்குது, அதை வழி நடத்துறவங்க வலிமையா இல்ல.
அதே மாதிரி சீட்டு கொடுக்கறது கூட கொஞ்சம் தகராறாவே இருக்கு. பழைய ஆளுங்களை எல்லாம் விட்டு சீட்டை கொடுக்க மாட்டேன்றாங்க பழைய ஆளுங்களுக்கு யாருக்குமே.
ஆஹ்
வேலூர்ல பாதி பேரு பாதி வார்டுல எல்லாம் பழைய ஆளுங்களை விட்டுட்டு யாரோ புதுசா ஏதோ ஒரு தெரியாத முகத்தை எடுத்துட்டு வந்து குடுக்குறாங்க வார்டுக்கெல்லாம், வார்டு கவுன்சிலருக்கு.
ஆ
அதனால இப்ப நிறைய ஜனங்களும் பழைய ஆனா ஏரியா விட்டு ஏரியா வந்து நிக்கிறாங்கன்னா யாரும் தெரிய மாட்டேங்குது என்ன ஏது பண்றாங்கன்னோ, அது எப்படிதான் தலைமை முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியல ஒன்னும்.
ஆ ஆ நம்ம பாத்துக்கலாம்.
அது
நம்ம நீங்க கரெக்டா எல்லா தொண்டர்கள் ஒரு முகமாக நம்ம நின்னோம்னா நிச்சயமா நல்ல நம்ம சொல்றபடி கட்சி நடக்கும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடி பிடிக்கும் தொண்டன் முடிவெடுப்பான்னு தான் சொன்னாரே ஒழிய, மேல இருந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார் எல்லாரும் கேட்டு செய்யுங்க, இல்ல நம்ம பன்னீர்செல்வம் சொல்லுவார் கேட்டு செய்யுங்க, எல்லாம் யாரும் சொல்லல. கொடி பிடிக்கும் தொண்டன் முடிவெடுப்பான்.
இப்ப சீட்டு அவங்க அவங்க சொல்றவங்களுக்கு தானே சார் சீட்டு தராங்க இப்ப.
இதுதான் இல்ல, அதையெல்லாம் நம்ம முறியடிக்கணும்னா நம்ம ஒன்னா இருக்கணும். அந்த தொண்டர்கள் ஒருமுகப்பட்டு இல்ல இல்ல இந்த தொகுதினா இவர் தான் நிற்கணும்.
பழைய பழைய ஆளுங்களை எல்லாம் ஒதுக்கிடுறாங்களே சார் கட்சியில இருந்து, நீங்க போயிடுங்க மாற்று கட்சிக்கு போயிடுறாங்க நிறைய பேரு. அவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா இப்போ ஒன்றிறீங்களால.
ஆமா, இல்ல நம்ம வந்து மாற்று கட்சி சிந்தனையே நமக்கு வரக்கூடாது. அடுத்து இவங்க வந்து புறக்கணிச்சா எத்தனை பேரை புறக்கணிச்சிருவாங்க? அப்படியெல்லாம் பண்ண முடியாது. சரி, நீங்க நம்ம இதுல நீங்க நல்லா இணைஞ்சு செயல்படுங்க தம்பி, நம்ம கரெக்டா சரி பண்ணி கொண்டு வந்துடலாம்.
நான் ஐடி விங்ல பகுதி இணை செயலாளரா இருக்கேன் சார்.
ஐடி இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
சரி, வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயில் அனுப்புங்க தம்பி.
ஆ சரிங்க.
ஆ ரைட்.
ஆ சார், நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
ஆ
ஆ நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுன்னுக்கிறேன். பட்டு எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. இப்போ தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மீட்டிங் தான் நான் உங்க பேசி நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுன்னுக்கிறேன், அவ்வளோதான் நான்.
சரி, இப்ப எல்லாம் கேட்டு இருக்கிறீங்க, இன்னும் ஒன்னு ரெண்டு மீட்டிங் கழிச்சு பேசணும்.
பட் எனக்கு இன்னும் நீங்கள் என்ன, ஆமாம் ஆமாம், நீங்கள் என்ன பேசுறீங்களோ அதெல்லாம் உன்னிப்பாக கவனிச்சிக்கினே இருக்கிறேன், அவ்வளோதான். பட்டு ஆனால் எனக்கு பேச இன்னும் தெரில எனக்கு, அவ்வளோதான்.
ஆ இப்ப இப்ப பேசிட்டீங்கல்ல,
<laughs> இன்னும் போகணும் நான், அதனால சரி பார்த்துட்டு சொல்கிறேன்.
அவ்வளவுதான். நம்ம வந்து எல்லா அதிமுக தொண்டர்களையும் பேச வைக்கணும். முதல்ல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு வந்து சொல்ல வைக்கணும்.
ஆஹா.
அப்படி சொன்னாலே கட்சி பலமாயிடும்.
ம். ம்.
இது சரி இது தப்பு அப்படின்னு அவங்கள களத்துல கொண்டு வந்து பேச வச்சுட்டோம்னாலே கட்சி வந்து பலமாயிடும்.
ம். ம். ம்.
சரி, பேசுவோம். அடுத்து யாரு பேசுறீங்க?
சரி.
கடையம் ஒன்றியம் கிழக்கு ராமச்சந்திரபுரம் கிளை செயலாளர்.
ஆஹ் பேசுங்க பேசுங்க.
ஆனா நமக்கு இப்ப ஏற்கனவே நான் எனக்கு முன்னாடி ஒரு அண்ணன் பேசுனாங்களா அதே தான். நம்ம வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்காம இருந்தா நம்ம வந்து கண்டிப்பா எந்த திருப்பும் நம்ம எல்லா கண்டிப்பா மீண்டும் ஆட்சியில உட்கார்ந்துருப்போம்.
ஆஹ் ஆஹ் ம்
ஆமா, அது ஒண்ணுதான் எல்லாத்துக்குமே ஒரு வருத்தமான ஒரு விஷயம்.
ஆமா,
நம்ம தனிச்சு கண்டிப்பா நிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு நம்ம தலைவர் எம்ஜிஆர் அம்மா அவர்கள் சொன்னதுதான்.
ஆ
ஆமா, நம்ம தனிச்சு கண்டிப்பா நின்னா நம்ம கண்டிப்பா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு இருக்கு. நம்ம வெற்றி கண்டிப்பா பெறலாம்.
ஆ
ஆமா, அதே மாதிரி இந்த பழைய ஆட்கள் இப்போ புதுசா நிறைய பேர் இந்த கிராமத்துல, இப்ப நம்மளாம் கிராமத்துல இருக்கோம்.
ஆ
கிராமத்துல இப்ப வந்து ஆலாங்குளம் தொகுதி நம்ம மனோஜ் பாண்டியன் அண்ணன் ஜெயிச்சிருக்காங்க.
ஆ ஆ
பத்து வருஷம் நம்ம கிட்ட இல்லாம இருந்தது. ஆனா இந்த வருஷம் நாங்க பயங்கரமா உழைச்சி ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்டிப்பா இந்த தொகுதியை மீட்டு எடுத்திருக்கோம். பத்து வருஷம் கழிச்சு இந்த தொகுதியை வந்து மீட்டு எடுத்திருக்கோம் நாங்க. ஆமா, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணோம், நல்லா உழைச்சோம். எல்லாருமே நிறைய மாட்டு கட்சியில இருந்தா நிறைய பேரை இழுத்துருக்கோம். இழுத்து இந்த திருப்பு பத்து வருஷம் நம்ம கையில இல்லாம இருந்தது, பத்து வருஷம் கழிச்சு மீட்டு எடுத்திருக்கோம்.
ம் தக்க வச்சுக்கணும், இன்னும் பக்கத்து தொகுதியில எல்லாம் பிடிக்கணும். நல்லா செய்யுங்க. நம்ம அந்த பிஜேபி இல்லாத கூட்டணியை நோக்கியே நம்ம பயணிப்போம்.
கண்டிப்பா அதான் நமக்கு மெயின்.
ஆமா
ஆமா, ஓகே
ரைட். அடுத்து அடுத்து யார் பேசுறீங்க
சார்? இன்னைக்கு தலைப்பு சரியாதான் சார் இருக்கு. நான் கொஞ்சம் பேசணும், கொஞ்சம்
சொல்லுங்க சொல்லுங்க.
சரியான எதிர்கட்சியா செயல்படுதா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்க சார். உண்மையிலே வந்து படலன்றது உண்மை. ஆனா அறுபத்தஞ்சு எம்எல்ஏ இருக்காங்கன்றது உண்மையிலே தமிழ்நாட்டுல ஆஹ் சிறந்த எதிர்கட்சி. இது ரெண்டாவது முறை இந்த நம்பி எண்ணிக்கை இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் சார். போன முறை dmk அறுபத்தஞ்சு இருக்கும். வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு வரைக்கும் இருந்தப்ப அறுபத்தா இருந்தாங்க. இப்ப அஞ்சு அதிகமா இருக்கும்போது குரல் வந்து ஏன் அப்படின்னு நான் கொஞ்சம் சொல்லணுங்க சார். பாத்தீங்கன்னா இப்ப ஒரு இப்ப நம்ம பகுதியில மட்டுமே ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு எம்எல்ஏ இருக்காங்க சார். இந்த நம்ம ஏரியால மட்டுமே. தென் சைடு போயிட்டாக்க பதினேழு பேர் தான் இருக்காங்க சார். அந்த பதினேழு பேர்ல பாத்தீங்கன்னா வாய் திறக்கவே கூடாதுன்னு நினைக்கிற ஆளுங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க சார். இப்ப எடுத்துக்கோங்க, நாகப்பட்டினத்துல ஒருத்தர் மந்திரியா இருந்தாரு, வாய் திறக்க மாட்டாரு. அடுத்தது ஓஎஸ் மணியும் வாய் திறக்க மாட்டாரு. ஏன்னா முன்னாள் மந்திரிகளா இருந்தவங்க எல்லாமே வந்து நமக்கு சிக்கல் வரக்கூடாதுன்னு பேசாம இருக்காங்க, ஏத்துக்கலாம். புதுசா வந்து எல்லாருமே ஒண்ணும் தெரியாதவங்க சார். இப்ப மதுரையில எடுத்துக்கோங்க, நம்ம ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு பேசினாக்க மாட்டிக்குவோம், பேச மாட்டாங்க. நம்ம கோவை எடுத்துக்கோங்க, வேல்மணி அவர் ஏற்கனவே இப்ப சிக்கல்ல இருக்காரு. அடுத்து தங்கமணி பாத்தீங்கன்னா ஆரணியில நம்ம இவரு சேவூர் ராமச்சந்திரன் ஒரு முன்னாள் மந்திரி, அவரும் பேசாரு. அவர் தப்பு செஞ்சாரா இல்லையான்றது ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஏன்னா அவர் இந்து சமய அறநிலைத்துறையில இருந்தாரு. போது ஜெயிச்ச மந்திரிங்க யாரும் பேச மாட்டாங்க. பேசுறதுக்கே பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு விசிட் போயிட்டாங்க. இப்ப ஜெயிச்சவங்க எல்லாம் என்னங்க சார் பேச முடியும்? முடியாது. இதுதான் இந்த பழனிசாமியுடைய சாரி அந்த எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, புது ஆளுங்க எம்எல்ஏவா இருந்தா நம்பர் மட்டும் இருக்கட்டும், அறுபத்தஞ்சு சொல்லிக்கலாம். ஆனா அவங்களுக்கு பேச தெரியக்கூடாது, எதுவுமே தெரியாம இருந்தாக்க நமக்கு பிரச்சனை இல்ல, அவங்க உறுதியா இருக்காங்க. இப்ப நம்ம நம்ம பேசுறது அவங்க காதுக்கு போகாது. ஆனா இவங்க கூட்டம் போடும்போது பாஜக கூட நமக்கு கூட்டணி வேண்டான்னு எத்தனை எம்எல்ஏ சொல்றாங்க? யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம எம்எல்ஏ ஆயிட்டோம், அஞ்சு வருஷம் இருந்தாங்களா நமக்கு பென்ஷன் வந்துரும், நம்ம ஏதோ சம்பாதிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. நம்ம மாதிரி வந்து என்ன பண்றாங்க, இப்ப நீங்க வந்தீங்கன்னா உங்க பின்னாடி வந்தா நம்ம கட்சி வளரும், நம்ம நாடு ஏதோ ஒரு வகையில அம்மா மாதிரி ஆஹ் புரட்சி தலைவர் மாதிரி நாலு திட்டங்கள் போட்டாருன்னா ஏழை மக்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பின்னால இப்ப நாங்க வரதுக்கு ரெடியா இருக்கோம். இந்த எம்எல்ஏ என்ன பண்றாங்க, ஏதோ நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி போயிட்டே இருக்கலாம், மக்கள் என்ன பண்ற மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சோர்வடைஞ்சுதான் சார் இருக்காங்க.
ம். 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 ம்.
நீங்க இதனால கொஞ்சம் பூஸ்டப் இருக்கு, உண்மையிலே சொல்றேங்க.
ம்.
நீங்க வந்து தனிப்பட்ட முறையில இத்தனை இப்ப ஒரு லட்சம் பேரை திரட்டி பேசிட்டு இருக்கீங்கன்றது பெருமைப்படக்கூடிய விஷயம்.
ம்.
நாளைக்கு இது பலன் கிடைக்குது இல்லைன்றது செகண்ட் திங், அதை நம்ம அதை பேசலைங்க சார்.
ம். ம். ம்.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமை பாத்தீங்கன்னாக்க அந்த மாதிரி இல்ல. இவங்க வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. நம்ம பேர் குரல் உங்களுக்கு கேக்குது, உங்க மூலியமா தான் இப்ப நம்ம உலகத்துக்கு தெரியப்படுத்த போறோம்.
ம்.
ஆனா இந்த எம்எல்ஏ அந்த கூட்டம் போடும்போது பழனிசாமி கிட்ட, ஐயா உங்க பின்னால நாங்க வர்றதுக்கு எந்த தயக்கமும் இல்லை, ஆனா பாஜக பின்னாடி நீங்க போகாதீங்க அப்படின்னு அவங்க கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது வெளியே வரும் சார்.
ஆ. ம்.
யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால நம்ம என்ன பண்றதுனே தெரியல. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உங்க மூலியமா இப்ப ஒரு லட்சம் பேருக்கு ரீச் ஆயிடுச்சு. உங்களும் அந்த ஒரு லட்சம் பேர் இப்ப பத்து லட்சம் வரைக்கும் போயிடுச்சு. இந்த மாதிரி போட்டு பேசுற அளவுக்கு யோகிதை இல்லைங்க சார் இவங்களுக்கு.
ம்.
ஒண்ணு வேண்டாம், சொல்றேன், பதினேழாம் தேதி எம்ஜிஆர் பிறந்த நாள்.
ம். ம்.
அதுல எவ்வளவு ஒரு விழிப்புணர்வு பண்ணா நம்ம கட்சி மேம்பட்டு வளரும். ஏதாவது பண்ண யாரும் பண்ணலைங்க.
ம். ம்.
ஊருக்கு இடத்துல போஸ்ட் ஓட்டினாங்க. இப்ப நான் தருமபுரி மாவட்டமா அன்பழகன் வந்து போஸ்ட் ரெடி பண்ணி ஊருக்கு நாலு கொடுத்தாரு, நாலு இடத்துல ஓட்டினாங்க, அவ்வளவுதான்.
ம்.
வேற பாத்தீங்கன்னாக்க சோறாக்கி போடுவாங்க ஈவினிங்ல, இந்த மாதிரி.
ம். அ. ம்.
அதனால எதுவுமே பண்ணலைங்க. பண்ண இப்படி இருக்கும்போது எப்படி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குங்க.
ம். ம்.
அதை நீங்க ஜூம் மீட்டிங் முடிச்ச பின்னாடி ஒரு ஒரு நாலு ரெண்டு மாவட்டம் மூணு மாவட்டம் சேர்ந்து ஒரு இடத்துல ஒரு கூட்டம்.
ம்.
ஏன்னா நம்ம நம்ம இருக்கிற ஸ்ட்ரென்த் மணி வேணும்.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு பணம் கொடுத்துதான் எல்லாம் பழகிட்டாங்க.
ம்.
அதனால வந்து ஒரு நாலு டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்து ஒரு இடத்துலன்ற மாதிரி பண்ணீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் சேர்ந்தாலும் அது பெரிய வெற்றி.
ம்.
அந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் ஊக்கம் கொடுத்து பண்ணா சரியா போயிடும்னு நினைக்கிறேன்.
ம். சரி, நம்ம செய்வோம் அதைய. ஒரு எடப்பாடி பழனிசாமியும் ஒரு ஓ பன்னீர்செல்வமும் அல்ல.
இல்ல,
அதிமுகங்கிறது ஒன்னரை கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு கட்சி. அதனால இந்த ரெண்டு பேரும் சரியில்லைன்னா தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம அதை வழி கையில் எடுத்து நம்ம அதை வழி நடத்துவோம்.
நீங்க சொல்றது எல்லாம் சரி சார். நீங்க சொல்றது நீங்க சொல்றது கரெக்ட். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மந்திரி இல்ல, எல்லா மந்திரி பேர்லயும் கேஸ் கோர்ட்டுன்னு நடந்துட்டு இருக்காங்க.
விடுங்க, இருபத்தஞ்சு மந்திரி தானே, இருபத்தஞ்சு மந்திரியை தூக்கி வீசிட்டு நம்ம நடத்துவோம்.
அதனால அவங்க அதை தான் உங்ககிட்ட சொல்றேன். இப்ப you are you are right person to start the start the party.
Ah.
Only Zoom meeting is not enough. You have to go every every district and meet the people. I am ready to support you.
ah.
I am from Bombay. I am ready to come to Tamil Nadu to go with you all the places.
சரி, Thank you. நம்ம பண்ணுவோம் அதைய.